Hello friends, Mahanadhi இன்றைய எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் எமோஷனலான அதிரடியான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். நம்ம டேரக்டர் என்னதான் கதைக்காண்டி இப்படி ஒரு கதையை எடுத்திருந்தாலுமே விஜயும் காவேரியும் இன்னைக்கான எபிசோட்ல பார்த்து ரொம்பவுமே கண் கலங்க வச்சுட்டாங்க. இப்படி ஒரு சீனெல்லாம் பார்க்கணுமா அப்படிங்கிற மாதிரி தான் ஆயிடுச்சு. எபிசோட் பார்த்துட்டு நான் ரொம்ப நேரம் அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். அதான் பேசுறது கூட கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஏற்கனவே ப்ரொமோவில் பார்க்கும்போது நிறையா இருந்துச்சு. ஆனாலும் பார்த்தா இன்னைக்கான எபிசோட் பார்க்கும்போது ரொம்பவுமே ஃபீல் பண்ண வச்சுட்டாங்க. இன்னைக்கான எபிசோட் ஆரம்பத்திலே Vijay வந்து ரொம்ப எமோஷனலாக காவேரிகிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா அம்மா சம்மந்தமாக யோசிச்சு அந்த விஷயம்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. காவேரி வந்து விஜய்க்கு ரொம்ப ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுவுமே ரொம்ப ஒரு எமோஷனலான ஒரு மூமெண்ட்டாக இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் காவேரி வந்து நமக்கு பிறக்க போகிற குழந்தை வந்து உங்கள் அம்மா மாதிரி இருப்பாங்க, அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கப்புறம் தான் விஜயே சிரிக்க ஆரம்பிக்கிறாரு. கடற்கரை ஓரத்தில் உட்காந்து அந்த விஷயம்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது காவேரி ரொம்ப எமோஷனலாக இருக்காங்க. அப்போ பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயம் பேசுகிறாங்க. அதில் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ஏதோ தப்பாக நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ Vijay வந்து காவேரிக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. என்ன விஷயம் ஏதுன்னு கேட்கும்போது காவேரி சொல்கிறாங்க, எங்கள் அப்பா கனவுல வந்தாங்க, வந்து காவேரி காவேரின்னு சொல்லி அழுதுகிட்டே இருந்தாங்க. அதை பார்க்கும்போது ஏதோ பெருசாக தப்பாக நடக்க போதோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. இப்போ தான் நிறையா பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. Vijay சமாதானம் சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா செல்ஃபிலாம் எடுத்து ஒரு மாதிரி ரிலாக்ஸ் ஆகிடுறாங்க. அடுத்து காரில் வரும்போது ஜாலியாக இந்த விஷயம்லாம் அப்படியே பேசிட்டு வராங்க. ஆண் குழந்தை பிறக்கும், பெண் குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற விஷயம்லாம் பேசிட்டு வராங்க. இன்றைக்கான எபிசோடில் நிறைய விஷயங்களை நான் ஸ்கிப் பண்ணி தான் பேசுகிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஆரம்பத்துலேருந்து நம்ம விஜய் காவேரியை பார்த்து ரொம்ப சந்தோஷமாகவே எபிசோட்லாம் பார்த்துக்கிட்டு இருந்துட்டு இப்படி ஒரு சீன் வர்றதை பார்க்கறதுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருந்துச்சு. நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி இப்போ பசுபதியோட பையன் ராகவ் வந்து அந்த ரவுடி கிட்ட சொல்லி லாரியை வச்சு மோத சொல்லிடுறாங்க. அதனால் பார்த்தா கார்லேயும் மோதிடுறாங்க. அந்த விஷயத்த சொல்லிட்டு மோதினதுக்கப்புறம் பார்த்தோம்னா விஜயும் காவேரி ரொம்பவுமே அடிபட்டு ரோட்டில் கிடக்குறாங்க. பொதுமக்கள்லாம் வந்து காப்பாற்றுறதுக்காக ஆம்புலன்ஸ் வர சொல்லி இதெல்லாம் சொல்கிறாங்க. அந்த ரவுடி வந்து அந்த பசுபதியோட பையன் ராகவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அடிச்சு போட்டோம், அவங்க உயிர் பிழைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ராகவ் வந்து சரி நீ கிளம்பிடு, உனக்கு உண்டான பணம் கொடுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கப்புறம் விஜய் காவேரியோட கதை முடிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சந்தோஷப்படுறாங்க. இங்கே விஜய் காவேரியை பார்த்தோம் அப்படின்னா பொதுமக்கள்லாம் சேர்ந்து ஆம்புலன்ஸில் ஏற்றி ஹாஸ்பிட்டல் அனுப்புகிறாங்க. ஆனால் அவங்க எப்படி இருக்காங்க என்ன ஏதுங்கிறது இன்றைக்கான எபிசோடில் தெரியல. நல்லபடியாக வந்துருவாங்க. ஏன்னா நமக்கு ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் சொன்ன ஒரு சூப்பரான ஒரு ஹிண்ட்டு மட்டும் இப்போ சொல்லி முடிக்கிறேன். அதாவது இவங்க ரெண்டு பேரும் நல்லா இருப்பாங்க, இதுக்கப்புறம் கதை சும்மா வேறு லெவலில் கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக பார்க்கலாம். அடுத்த சூப்பரான ஒரு மூமெண்ட்லாம் நம்ம காத்துக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து பேசலாம், ஆதரவு கொடுங்க. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.